வணக்கம் தோழர்களே, welcome to Hindu myth. இறைவன் இட்ட ஆணைப்படி பிரம்மனின் ஐந்தாம் தலையை கிள்ளி எடுத்தார் காலபைரவர். பிரம்மனின் தலை தன் கையிலேயே ஒட்டி நிற்பதைக் கண்டு அதிர்ந்தார் bhairava. பலமுறை உதறியும் அத்தலை பைரவரின் கையை விட்டு விலகவில்லை. பரசிவத்திடம் இதற்கான காரணத்தை கேட்டார் bhairava. Bhairava, பிரம்மத்தின் வழியில் நடப்பவன் பிரம்மச்சாரி ஆவான். பிரம்மத்தை அறிந்தவன் தானும் பரபிரம்மம் என்று ஆவான். பிரம்மத்தை அறிய இருந்தவனின் தலையை கொய்ததால் அது பிரம்மஹத்தி சாபம் என உன்னை பற்றி உள்ளது என்றது பரமசிவம். இதிலிருந்து எப்பொழுது எனக்கு விடுதலை சிவமே என்று கேட்டார் bhairava. என்று இந்த மண்டை ஓடு நிறைகிறோதோ அன்று இது உன் கையை விட்டு அகலும் என்றார் பரமசிவம். பிரம்ம மண்டை ஓட்டை தன் பிச்சை பெரும் கலமாக வைத்துக் கொண்டார் bhairava. ஓட்டில் விழுந்த அனைத்தையும் அதுவே உண்டு செரித்தது பிரம்ம கபாலம். அதை நிறைக்கும் வழி தேடி அலைந்தார் bhairava. விண்ணவர் வீதிகளில் பிச்சை எடுத்து திரிந்தார் bhairava. தேவர் என ஆணவம் கொண்டவர்கள் பிரம்ம காலத்தை நிறைக்க முடியாமல் தலை குனிந்தனர். அசுரர் என அகங்காரம் கொண்டவர்களும் பிரம்மகபாலத்தை நிறைக்க முடியால் தோற்றனர். பின்னர் மூவுலகை சுற்றி வந்தும் பிரம்மகபாலம் முழுதும் நிரம்பவில்லை. இறுதியாக திருமால் இருக்கும் பரமபதத்தை வந்து அடைந்தார் bhairava. பைரவரின் கொடுந்தோற்றத்தைக் கண்டு அவரை தடுத்தனர் vishnu வின் படையினர். கபாலத்தை நிரப்பிடும் திறன் திருமாலுக்கு உண்டா என நான் காண வேண்டும் என்றார் bhairava. பிரம்மஹத்தி கொண்ட உன்னை திருமாலை காண அனுமதிக்க முடியாது என தடுத்தார் vishnu வின் படைத்தளபதி விஸ்வசேனர். கோபம் கொண்ட bhairava தன் சூலத்தால் விஸ்வசேனரை குத்திக் கொன்று தன் சூலத்தில் தொங்கவிட்டார். அவ்வுடல் மக்கி எலும்புருவாக ஆனது. விஸ்வசேனரின் முதுகெலும்பை இசைக்கருவி எனக் கொண்டார் bhairava. அது முதல் bhairava kangala murthi எனப்பட்டார். கங்காளம் என்றால் எலும்பு எனப் பொருள். தன் கங்காள முழவை மீட்டி பிச்சை கேட்டார் bhairava. தன் தளபதி இறந்த செய்தி அறிந்து வாயிலுக்கு ஓடி வந்தார் vishnu. திருமகளின் நாயகனே, என் பிரம்ம கபாலத்தை நிரப்புங்கள் என பிச்சை கேட்டார் bhairava. லட்சுமி தேவி தானே லட்சுமி வடிவம் கொண்டு பைரவரின் கபாலத்தை நிரப்பத் தொடங்கினாள். பிரம்மகபாலம் அனைத்தையும் உண்டது. ஆனால் அது நிறையவில்லை. திருமகள் தோல்வியை ஒப்புக்கொண்டாள். பின் vishnu என்னையே உனக்கு உணவாக அளிக்கிறேன் என்று தன் கழுத்து நரம்பை ஒன்றை அறுத்து தன் குருதியை பிரம்மகபாலத்தில் ஊற்றினார். vishnu வின் இரத்தம் முழுவதும் தீர்ந்து உடல் வற்றி எலும்புருவாய் மயங்கி விழுந்தார். பிரம்மனின் ஆணவ வடிவாய் எழுந்த பிரம்மகபாலம் உலகில் உள்ள அனைத்து உயிர்களின் ஆணவத்தையும் தானமாக பெற்றும் நிறையவில்லை.
இதோ என் ஆணவத்தையும் உண்டு நிறைக என தன் நெற்றிப்பொட்டில் அடித்து தன் இரத்தத்தை பிரம்மகபாலத்தில் விழச் செய்தார் bhairava. அவர் இரத்தம் முழும் பிரம்மகபாலம் குடித்தது. இறுதியாக கபாலம் நிறைத்தது. bhairava Kashi நகரில் நுழைந்ததும் பிரம்மகபாலம் தானே அவர் கையை விட்டு விழுந்தது. அது விழுந்த இடம் கபாலமோட்ச குண்டம் என்ற குளமாக ஆனது. அதன் கரையில் கோவில் கொண்டார் காலபைரவர். அவர்கள் முன் அமைந்தது காசிமாநகரின் மகா மயானம். அதில் எரியும் சிதைகள் பைரவரின் படையல் என ஆனது. கையில் கபாலம் கொண்டதால் அவன் கபாலி, பிச்சை பெற்று வாழும் விரதம் ஏற்றதால் அவன் மாவிரதன், எலும்புகளை அணிந்ததால் கங்காளன், காலங்களின் அச்சங்களைக் கடந்தவன் என்பதால் அவன் காலபைரவன். Kashi நகர் ஆளும் bhairava சிவத்தை வணங்கி வாழ்வில் அனைத்து நலனும் பெறுவோம்.